الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى: يا أيها المزمل قم الليل إلا قليلا. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரமலான் மாதத்தினுடைய ஒரு பகலிலே இன்றைக்கு இரவு பிறை பார்க்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை நோன்பு நோக்க இருக்கின்ற ஒரு தருணத்திலே நாம் இருக்கிறோம். தமிழகம் முழுக்க நேற்றைய தினத்திலே பிறை தென்விடுமா என்று பார்க்கப்பட்டது. நட்சத்திரம் கிடைத்ததே தவிர பிறையின் அடையாளங்கள் எங்கும் தென்படாததாலே தமிழகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புனித ரமலான் வந்து விட்டாலே இரவு நேர தொழுகைகள் பள்ளிவாசல்களில் களை கட்டத் தொடங்கிவிடும். பொதுவாக ரமலான் அது பயிற்சி காலம் என்பதால் வணக்க வழிபாடுகளின் எல்லா வகைகளுக்கும் முக்கியத்துவம் தரப்படுவதுண்டு. அதிகமாக குர்ஆன் ஓதப்படுதல், தஸ்பீஹு ஓதுதல், அதிகமான துவாக்களை செய்தல், இரா கால தொழுகைகளில் ஈடுபடுதல் என்றெல்லாம் பல்வேறு விதமான நல்ல அமல்களிலே நாம் போட்டி போட்டுக்கொள்வோம். நல்ல அமல்களை அதிகம் செய்கின்ற ஒரு நல்ல தருணங்களாக இந்த ரமலானை நமக்கு தந்திருக்கின்றான். இதில் பல்வேறு பயிற்சிகள் உண்டு. அதில் இரவு தொழுகை குறித்துள்ள சிந்தனை நமக்கு ரொம்ப முக்கியம். பொதுவாக வருஷம் முழுக்க இஷா தொழுததோடு நாம் தூங்கி விடுவதுண்டு. இஷா தொழுதுட்டு உடனே வித்திரு தொழுது விடுவோம். வித்திரு தொழுகை என்பது யார் இரவினுடைய பிற்பகுதியிலே தஹஜத்திற்காக எழுந்திருக்க முடியும், எழுந்திருக்க அவர்களுக்கு வாய்ப்பு உண்டு என்று இருக்கிறதோ அவர்கள் வித்திரை தஹஜத்து தொழுது விட்டு அந்த வித்திரு தொழுகையை தொழுவது அவர்களுக்கு சிறந்தது. நம்ம இஷா தொழுது தூங்குனா சுபுக்கு தான் எந்திரிப்போம், இரவில் எழுந்திருப்பதற்கு சாத்தியமில்லை என்பதால் தான் இஷா தொழுது விட்டு அப்படியே வித்திரு தொழுது விட்டு உறங்கி விடுகின்றோம். ஆனால் இதற்கு முன்னால் வாழ்ந்த பெரியவர்களின் நிலைப்பாடு எப்படி இருந்ததுன்னா, இஷா தொழுத உடனே வித்திரு தொழுவ மாட்டாங்க. வித்திரு என்பது இரவு நேர தொழுகையை குறிக்கிறது. எல்லா வணக்கத்தையும் முடிக்கிற போது ஒற்றைப்படையாக தொழுது முடிக்கிறதுக்கு பேர் தான் வித்திரு. வித்திரு என்று சொன்னால் ஒற்றைப்படை. அது கடைசி ஒரு ரக்காயத்தாக அதை தொழுது இரவு தொழுகையை முடிப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு தொழுகை வருடம் முழுக்க அப்படித்தான் இருந்தது. அதை தஹஜ்ஜத் என்று நாம் சொல்வோம். அந்த இரவு தொழுகைக்கு எத்தனையோ பேர் இருக்குது. கியாமுல் லைல் என்று சொல்வார்கள், வித்ரு என்று சொல்வார்கள், தஹஜ்ஜத்து தொழுகை என்று சொல்வார்கள். அது ரமலான் மாதம் வருகின்ற போது தராவீஹ் தொழுகையாக அது மாறுகிறது. எல்லாமே இரவு தொழுகைகள் தான். இரவு தொழுகை என்ற ஒரு வார்த்தைக்குள் பல்வேறு பெயர்களில் இபாதாத்துகள் இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். வந்து ஒரு கனவு காண்பது கண்டது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை கேட்டு அனுப்பினார்கள். இரவிலே பள்ளிவாசலில் தூங்கி கொண்டிருக்கிற போது யாரோ ரெண்டு பேர் கூப்பிட்டு போய் ஒரு கிணத்துக்கு பக்கத்தில் நிறுத்திவிட்டு, அது ஒரு நரகத்தின் குழி போல தெரிகிறது என்று சொல்ல அதுக்குள்ளே போட முற்பட்டு விட்டு சொன்னார்கள், இவர் இதற்குள்ளே செல்ல வேண்டியவர் அல்லவே, இவரை விடுங்கள் என்று சொல்லி இவரை என்னை கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். இது போன்ற ஒரு கனவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்துல்லா நல்ல மனிதர் தான், அவர் இரவுல கொஞ்ச நேரம் தொழுதான் நல்லா இருக்குமே என்று கேட்டார்கள். இரவு தொழுகை என்பது ஒரு மனிதனை உயர்ந்ததொரு அந்தஸ்திற்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு தொழுகை என்பதை குறிக்கின்ற வண்ணமாக அப்துல்லா ரதியல்லா, அப்துல்லா பின் உமர் ரதியல்லா குறித்துள்ள இந்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இரவு தொழுகை என்பது சம்பந்தமாக நமக்கு கவனம் தேவை. இரவு தூங்குவதற்கு மட்டுமே உள்ள தருணம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதிலே தொழுகின்ற ஒரு பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாய் ரமலான் மாதத்தினுடைய இரவுகளை வணக்கங்களிலே கழிக்கின்ற ஒரு பண்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் தராவீஹ் தொழுகையை நமக்கு முன்னிறுத்தப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் எல்லா காலத்திலும் தொழுது கொண்டிருந்தாலும் புனித ரமலான் மாதத்தில் ஜமாத்தோடு பள்ளிவாசலிலே தொழுதார்கள். மக்கள் எல்லாம் ஒன்று கூடி தொழுக ஆரம்பித்தார்கள். இரண்டாம் நாள் வந்தது, இன்னொரு பெரிய கூட்டம் தொழுதது. மூன்றாம் நாளிலே வந்தபோது மதினாவின் மஸ்ஜிது நிரம்ப தொடங்கியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், ரமலான்ல இரவு நேரத்தில் இப்படி பள்ளிவாசலில் தொழுகின்ற போது எல்லோரும் ஒன்று கூடி இவ்வளோ பேர் தொழுக ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹிற்கு அது ஒரு பிரியமானதாக ஆகிவிட்டால், அல்லாஹ் அந்த கடமையை ஃபர்லாக மாற்றிவிட்டால், ரமலான்ல பகலில் நோன்பு வைக்கணும், இரவுல தொழுகிறது கட்டாயம் என்று சொல்லிவிட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கிறார்கள். நான்காம் நாள் வருகிறது, தொழுகைக்கு நபி அவர்கள் வரவில்லை. தராவீஹ் என்று நாம் சொல்லுகின்றோமே, இந்த முன் இரவிலே, இஷாவுக்கு பின் உள்ள அந்த இரவிலே ரசூலுல்லாஹ் தொழுதவர்கள் 3 நாட்கள் தொழுகிறார்கள், நான்காம் நாள் வரவில்லை.
சுபு தொழுகை ஆகிறது. சஹாபிகள் எல்லாம் பெருமானாரிடத்தில் இது சம்பந்தமாக கேட்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நாங்களெல்லாம் ஆர்வத்தோடு வந்திருந்தோம், நீங்கள் வரவில்லையே என்று கேட்க முற்படுகிறார்கள். இரவில் வந்து குவிந்த அந்த மக்கள் என்ன ரசூலுல்லாஹ் இன்னும் வரல என்று சொல்லி கணைக்கிறார்கள். லேச கொஞ்சம் பெருமானாருக்கு உணர்த்துகிற வண்ணம் சில செயல்களிலெல்லாம் ஈடுபடுகிறார்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுது, இருந்தாலும் வீட்டிலேருந்து வெளியே வரமாட்டேன்றாங்க. ரசூலுல்லாஹ் வீடும் மஸ்ஜித் நபவியும் ரொம்ப தூரம் கிடையாது, ஒரே ஒரு கதவு தான், ஒரு திரை மட்டும்தான் தொங்கும். இது பள்ளிவாசல் என்றால் அதுதான் வீடு. இங்கே சத்தமிட்டால் வீட்டுக்குள்ளே அவர்களுக்கு ஓசை எழும்பும். ரசூலுல்லாஹ் வரல. சுபுஹ் நேரத்தில் சொன்னார்கள், நீங்களெல்லாம் ஆர்வத்தோடு வந்திருந்ததை நான் அறிவேன். நான் இந்த இரவு நேரத்தில் தொழுவதின் மூலமாக உங்களின் ஆர்வத்தையும் அல்லாஹ் ஏற்று அதை ஃபர்லாக்கிட்டானா என்ன செய்கிறது? அதை கடமையாக்கிவிட்டால் அந்த கடமைகளை நீங்கள் முறையாக நிறைவேற்றாமல் போய்விட்டால் ஏற்படக்கூடிய சர்ச்சைகளை, பிரச்சனைகளை நான் யோசித்து நான் வரவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வீடிலே தொழுகத் தொடங்கினார்கள். அதுக்கு பிறகு ரமலான்ல பிரத்யேகமாக ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்படுத்தாமல் வீட்டிலே ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. சஹாபிகளின் பழக்கமும் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், வீடுகளிலேயே இரவு நேரத்தில் தொழுகத் தொடங்கி விட்டார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வந்தது. வீட்டில் தொழுகிறவங்க தொழுதாங்க, தனியாக தொழுகிற சடை ஏற்படும் இல்லை, ரொம்ப நேரம் தொழுக முடியாதுன்னு நினச்ச சஹாபிகள் கொஞ்சம் பேர் கூட்டம் கூட்டமாக ஒரு 4-5 இடத்துல தொழுதுட்டு நின்றாங்க. உமர் ரலியல்லாஹு வருகிறார்கள், என்ன செய்கிறீங்க? இரவு நேரங்கள் ரமலானுடைய இரவுல அதிகமாக வணங்குறது முக்கியம், எனவே நாங்கள் தனித்தனி ஜமாத்துகளாக அப்படி நின்று தொழுதுகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஜமாத்தை நிறுத்துங்க, ஒரு ஜமாத்தா நடத்துங்க, யார் சிறந்த காரியம் அவர்களை முன்னிறுத்தி உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். இங்கே என்ன பிரச்சனைனா, ரசூலுல்லாஹ் இரவு நேரத்தை ஜமாத்தா தொழுகதையும் அனுமதித்திருக்கிறார்கள், தனியாக தொழுகுவதையும் ஏற்றிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் இங்கே ஒரு ஜமாத்தை உருவாக்குகிறார்கள். நீங்கள் தராவி தொழுகையை ஒரு சிறந்த காரிக்கு பின்னால் நின்று எல்லாரும் சேர்ந்து தொழுகுங்கன்னு சொல்லிட்டு, இது அழகானது ஒரு புதிய வழிமுறை, பிதாத். இது ரசூலுல்லாஹ் காலத்தில் இப்படி ஜமாத்தா 3 நாள் நடந்துச்சு, பிறகு நடக்கலை. ஆனால் உமர் ரலியல்லாஹு என்ன செய்கிறார்கள், இதை தராவி தொழுகையை உண்டு பண்ணுகிறார்கள். பொதுவாக ஹதீஸுகளில் தராவி என்ற வார்த்தை இல்லை, ராஹத் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் தராவீஹ் வருது. ராஹத்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு 4 ரக்காயத்துக்கு ஒரு தடவை ஓகே கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம ஓதுவோம். தொடர்ந்து கட கட கடன் தொழுதுட்டு போக மாட்டோம். ரெண்டு ரெண்டாக தொழுவோம். 4 ரக்காயத்துக்கு முடிஞ்ச உடனே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம். 5 தடவை ஓய்வு எடுத்து 20 ரக்காயத்துக்களை நான் நிறைவுபடுத்துவோம். இப்படி ஓய்வெடுத்து தொழுகுவதுதான் அதற்கு பேரு தராவீஹ் என்கின்ற பெயர் வருகிறது. ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தொழுது கொள்ளுதல், இடையில இடைவேளை விட்டு விட்டு தொழுது கொள்ளுதல் என்ற அர்த்தத்திலே தான் இந்த தராவீஹ் வருகிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்படுத்திய போது எல்லா சஹாபிகளும் இருந்தார்கள். பொதுவாக ஒரு செயலை ஒரு ஹதீஸில் வருது, ரசூலுல்லாஹ் 20 தொழுதாங்கன்னு இருக்குது, 8 தொழுதார்களும் இருக்கிறது, எத்தனையோ ரக்காயத்துகள் இரவு தொழுகை குறித்து வந்திருக்கிறது. இதுதான் என்று தயீன் இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னதும் ஹதீஸ் தான், இப்படி தொழுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சில நேரங்களில் செய்தும் காட்டி இருக்கிறார்கள். இப்போ என்ன ஆகுதுன்னா, சஹாபிகள் எதை செய்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சஹாபிகள் உமர் ரலியல்லாஹு காலத்தில் 20 ரக்காயத்து தொழுதார்கள் அப்படின்னு வருது. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய செயல்கள்லையும் இருக்குது, சஹாபிகளும் ஏகமனதாக இதை ஏற்று செய்தால் அதுவே ஆதாரமாகிவிட்டது. சஹாபிகள் ஒன்றை முடிவெடுத்து விட்டால் அதை தாண்டி வேறு யாரும் அதில் கருத்து சொல்ல முடியாது. உமர் ரலியல்லாஹு காலத்தில் 20 ரக்காயத்துக்கள் இருந்ததா, இதுதான் கேள்வி. அதற்கு ஆயிரம் ஆயிரம் ஆதாரங்கள். 20 ரக்காயத்து அவங்க தொழுதாங்க, தொழுகை நடத்த சொன்னார்கள். பிறகு தாபியன்கள் காலத்தில் 20 இருந்தது. அந்த தொடர்ச்சியில தான் இது தொடர்ந்து வந்ததால் காபாவிலே ஹரம் ஷரீஃபிலே 20 ரக்காயத்துக்களை அமல்படுத்தினார்கள். இதுதான் கடந்த காலத்தினுடைய அது பற்றியுள்ள கண்ணோட்டம். 8 ரக்காயத்து என்பது வருஷம் முழுக்க ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத்து தொழுதது. தஹஜ்ஜத்துக்கு எந்திரிப்பாங்க, தூங்கி இடையில எந்திரிப்பாங்க, எந்திரிச்சு 8 ரக்காயத்துகளை தொழுவார்கள். 3 ரக்காயத்துக்கள் அந்த மொத்தமாக சேர்த்து ஒற்றை படையில் 11 ரக்காயத்துக்களை தொழுது விட்டு கொஞ்ச நேரம் தூங்கி தூங்கி எந்திரிப்பாங்க, சுபுக்கு பாங்கு சொல்லிடுவாங்க. இது வருஷம் முழுக்க தொழுதது. ரமலானில் பிரத்யேகமாக வந்து தொழுதது எதுன்னா ரமலானுடைய இரவு தொழுகை. அது 3 நாள் மட்டும்தான் ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. 4வது நாள் தொழுகைக்கு வரவில்லை. ரசூலுல்லாஹ் விட்டதுக்கு காரணம் அது ஃபர்லாயிரும் பயந்ததுனால. உமர் ரலியல்லாஹு ஏற்படுத்தி அந்த இரவு தொழுகையை முழுமைப்படுத்தினார்கள் என்பதுதான் நாம் இரவு தொழுகை குறித்து பார்க்கிற ஹதீசுகள். எனவே ரமலானில் மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் இரவு தொழுகைகளை கவனம் செலுத்துகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.